எல்லாரும் இங்கே தங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவு சுந்தரிக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சரியா?
நீ ஒன்றும் கவலைப்படாத ஷாம், எமி நல்லாவே சமைப்பா.
ரொம்ப சௌரியம். ஹெல்ப்புன்றது எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது, புரியுதா?
சரி, இப்போ எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க, காலையில் பேசிக்கலாம்.
ஷாம், ஜானுக்கு என்னாச்சு? அவனோட முகமே சரியில்லையே. அவன் நல்லா இருக்கான் தானே?
அவன் நல்லா இருக்கான் ஜெனி, அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் தான் இருக்கேன்ல. அவன் எப்பவுமே உன்னை பற்றி தான் அதிகமாக என்கிட்ட பேசிகிட்டு இருப்பான்.
அப்படியா? அவன் முகம் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. 2 டேஸாகவே அவன் எனக்கு கால் பண்ணி பேசவே இல்லையே, ஏன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி, நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், அதனால அந்த வேலையாவே அப்படி போயிட்டோம். அதான் அவனுக்கு கால் பண்ணியிருக்க மாட்டான்.
ஹேய் சாரா, இங்கே பாரேன் ஜெனிய. காதல் செடி வாடி போயிருக்கு, தண்ணி ஊத்துனாதான் சரியாகும் போல. ஓய், என்னங்கடி நக்கலா? இல்லை விக்கல்.
சரி, நான் போகிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, ஓகேவா? பாய்.
Okay, good night Sham.
Good night எல்லாருக்கும், குட் நைட்.
சரி, எல்லாரும் அவங்கவுங்க பெட்டுக்கு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு சூப்பராக இருக்குல்ல? ஆமாடி, இந்த ரூம் கூட சூப்பராக இருக்கு.
ஜெனி.
சொல்லு சாரா.
ஷாமோட ரிசர்ச்லாம் என்னாச்சுன்னு இன்னும் ஒன்றுமே சொல்லவே இல்லையே. நம்ம எல்லாரையும் இங்கே வர சொல்லியிருக்கானா, கண்டிப்பாக அவன் எதையோ கண்டுபிடிச்சிட்டான்னு அர்த்தம்.
ஆமாம் சாரா, எனக்கும் அப்படி தான் தோணுது. ஜான் என்கிட்ட பேசாமல் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. பட் அவன் இப்போ 2 டேஸாக என்கிட்ட பேசவே இல்லை. அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் இங்கே ஏதோ பிரச்சனைன்னு. ஜெனி, நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற? இங்கே ஒரு பிரச்சனையும் வராது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல இங்கே நடக்கிறது எல்லாமே உண்மைதான்னு எனக்கு தோணுது. அபி, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியும் ஜெனி. நானும் ஷியாமும் அந்த புக்கை பற்றி படிக்கும்போது சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த புக்கில் வர சூனியக்கார கிழவி, அப்புறம் அவளோட பேத்தி, அப்புறம் அந்த அரண்மனைக்குள்ளே குள்ளர்கள் வாழ்கிற உலகம் இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. அதை அந்த சூனியக்கார கிழவியோட பேத்தி மறைச்சி வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையான கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் ஷாம் நம்ம எல்லாரையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான். குள்ள மனிதர்களா? ஆமாம் ஏமி. அப்படின்னா குள்ள மனிதர்கள் இருக்கிறதெல்லாம் உண்மையா? அதை தேடி தான் இப்போ நம்ம வந்திருக்கோம்.
அந்த புக் உண்மையாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒன்றா இருக்கும் போலயே.
சரி, இப்போ எல்லாரும் தூங்குங்க, நம்ம காலையில் பேசிக்கலாம். சரி, குட் நைட். Good night.
மச்சான், உங்கள் எல்லாத்துக்கும் இந்த ரூம் ஓகே தானடா? ஓகேவா? என்னடா இவ்வளோ அழகான ரூமா இருக்கு. மச்சான், உண்மையே சொல்லு, நீ நிஜமாவே சம்பாரிச்சுதான் இவ்வளோ பெரிய வீடு கட்டினியா? இல்லை மச்சான், என் சம்பாத்தியத்தில் இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியாது. இது என்னோட பரம்பரை சொத்துடா மச்சான். அதான் நான் பார்த்தேன், நம்ம கூட இருந்த பயலுக்கு எப்படா இவ்வளோ திறமை வந்துச்சுன்னு.
டேய், <laughs> கோச்சுக்காத மச்சான். ம் மச்சான், உங்க எல்லாருக்கும் இந்த ரூம் ஓகே தானடா? டேய் மச்சான், சூப்பரா இருக்குடா. நாங்க எல்லாரும் ஒண்ணா இங்கேயே இருந்துப்போம். தேங்க்ஸ்டா மச்சான். ஹேய், தேங்க்ஸ்லாம் எதுக்குடா சொல்ற? டேய் மச்சான், எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. நாளையிலேருந்து நம்ம ரிசர்ச் எல்லாம் ஆரம்பிச்சு போகணும், சரியா? நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை நம்ம சீக்கிரமா முடிக்கணும். டேய் ஜான், நீ 2 நாளா எதுக்கு ஜெனிகிட்ட பேசவே இல்லை? ஏன், என்னாச்சு? நீ பேசலன்னு ஜெனி ரொம்ப வருத்தப்பட்டாடா. ஓ சாரிடா மச்சான், நான் வேற நினப்புல இருந்தேன். சரி, நான் அவகிட்ட பேசிக்கிறேன். ம் மச்சான், அவ என்ன நினப்புல இருந்தாலும் நமக்கு மட்டும்தானே தெரியும். அது என்னடா மச்சான்? அதை ஏன் கேட்க, ஒரே பாட்டு தான், டான்ஸு தான். டேய் சுப்பிரமணி, அப்படி என்னடா ஜெனியை விட்டுட்டு வேற பொண்ணை பிடிச்சிட்டானா என்ன? டேய் மச்சான், ஜெனினாலும் நடந்து வருவா. ஆனா இப்போ அவன் பார்த்தாலும் பறந்து வரும் தெரியுமா? பறந்து வருமா? ம் அவன் இப்ப பிடிச்சிருக்கிற ஆள் பேர் கூட மஞ்சுவான்டா. மஞ்சுவா? மங்களகரமா இருக்குன்னு செட் பண்ணிட்டானோ? டேய் ஜான், சொல்லவே இல்லை. டேய், அவன் தான் சொல்றானா, நீயும் கேட்டுட்டு இருக்க பாத்தியா? என் மூஞ்சுக்கெல்லாம் ஜெனி கிடைச்சதே பெரிய விஷயம், இதுல மஞ்சு வேறயா? மச்சான், என்ன நடக்குதுங்க? டேய், நானே இங்க பேய பார்த்த பீதியில இருக்கேன். என்னது, பேய பார்த்தியா? ஆமாண்டா மச்சான், அது பேர் தான் மஞ்சு. பரவாயில்ல மச்சான், நீ ரொம்ப தைரியசாலி தான். நீ காலேஜ் படிக்கும்போது சொல்லிட்டு இருப்ப நான் ரொம்ப தைரியசாலின்னு. நான் தான் நம்பாம போயிட்டேன். ஏன் அப்படி சொல்ற? பேய்கிட்டே பேரை கேட்டிருக்கியே மச்சான். அவன் எங்க பேரை கேட்டான்? கொலுசு சத்தம் கேட்டோன்னா சுந்தரின்னு நினைச்சு சுந்தரின்னு கூப்பிட்டான். அதுக்கு அந்த பேய் நான் சுந்தரி இல்ல மஞ்சுன்னு சொல்லுச்சு. அதானே பார்த்தேன், இவனாவது பேரை கேட்கறதாவது. ஓய், என்ன நக்கலா? இப்பதானே வந்திருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு நடக்கும்போது நாங்களும் இப்படி சிரிப்போம். ஷாம், ரிசர்ச்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? ம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு மச்சான். அந்த அரண்மனையோட சாவியை வாங்கியாச்சு. நாளைக்கு போய் தான் பார்க்கணும் மச்சான். மச்சான், ஜான் சொல்றத வச்சுலாம் பார்த்தா இந்த இடம் ரொம்ப ஆபத்தானதா இருக்கும் போல இருக்கே. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லடா மச்சான். கெட்ட சக்தின்னு இருக்கும்போது நல்ல சக்தி இருக்கத்தான்டா மச்சான் செய்யும். என்னடா சொல்ற? மச்சான், நம்மளோட பாதுகாப்புக்காக முனுசாமி தாத்தா இருக்காரா. முனுசாமி தாத்தாவா? அது யாருடா? அவரு தான் மச்சான் எங்களுக்கு அந்த புக்கை கொடுத்தவர். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம அவரை கூப்பிட்டோம்னா கண்டிப்பா வருவார். அது எப்படி வருவாரு? நம்ம என்ன பிரச்சனையில இருக்கோம்னு அவருக்கு எப்படி தெரியும்? கண்டிப்பா வருவாரு. அவர் எப்பவுமே நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ம் நல்லா வந்தாரு. அப்படின்னா அன்னைக்கு அந்த பேய் வந்த அன்னைக்கு அவர் ஏன் வரல? நிச்சயமா நமக்கு ஒரு ஆபத்துனா அவர் கண்டிப்பா வருவாரு. நல்லா வந்தாரு. அன்னைக்கு நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா? என்ன மச்சான், பயந்துட்டியா? எப்பா, நைட்ல பேய் வந்து உன் பக்கத்துல இருந்தா நீ பயப்பட மாட்டியா? நான் பயப்படுவேன் மச்சான், நீ பயப்பட மாட்டேன்னு சொல்லுவேல்ல, அதான் கேட்டேன். ம் நான் பயந்தோம் பயந்தோம். ஷாம், இப்போ கூட முனுசாமி தாத்தாவை கூப்பிட்டா வருவாரா?
ம், கண்டிப்பா வருவார் மச்சான். முனுசாமி தாத்தா.
நான் வந்துட்டேன்.